எங்கள் அம்மா தொண்ணூற்றி ஒம்பது வயசு இருந்தாங்க. அவங்களுக்கு நான் எல்லா பணிவிடையும் பண்ணேன். ஆனால் பிரச்சனை என்ன கேட்டீங்கன்னா, எங்கள் அப்பா சாகிறதுக்கு முன்னாடி கூட முதல் நாள் கூட பார்த்தீங்கன்னாக்க உடுப்பி ஹோட்டலில் போண்டா வாங்கி சாப்பிட்ருப்பார். எங்கள் அம்மாவும் இந்த கட்டுப்பாடும் கிடையாது. ஸோ ஒரு இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய நல்லா சாப்பிட்டாங்க, எதை வேணாலும் சாப்பிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் பயமுறுத்துறாங்க, அதை சாப்பிடாத, இதை சாப்பிடாத, ஆயிலை சாப்பிடாத, தேங்காய் சாப்பிடாத, தேங்காய் சாப்பிடாத வந்துடும் சர்க்கரை ஆகிடும். சாப்பாடை பார்த்தாலே ஒரு பயத்தை உண்டு பண்ணிக்கிற மாதிரி இருக்கு டாக்டர். இதுக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? அதனால ரொம்ப ரொம்ப பேர் ரொம்ப அட்வைஸ் கொடுக்கன்னு சொல்லிட்டு பயமுறுத்துகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி. ரெண்டாவது, கொலஸ்ட்ராலை பற்றி குறிப்பாக கொலஸ்ட்ரால்னா என்ன, கொலஸ்ட்ரால் இருக்கிறதுனால அதை பயமா அப்படிங்கிறது ரெண்டே ரெண்டு கேள்வி தான், வேற ஒன்றும் இல்லை.
இவர் அம்மா நினைவுடன் வாழ்கின்றார். எனக்கு எங்கள் அம்மா வந்து உயிர், அவங்க தான் தெய்வம். இறந்தவுடன் ஒரு நிமிடம் அழுதேன், அடுத்த நிமிடம் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். என் சக்தியெல்லாம் வச்சு அம்மா காப்பாற்றி இருந்தால் அவங்களுக்கு செய்கிற பெரிய துரோகம்னு நினைப்பேன். அதற்காக சொல்கிறேன், என்னை பொறுத்த எங்கள் அம்மா இறக்கவில்லை. ஆமாம், என்னுடைய அம்மா என்னுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நான் இருக்கின்ற வரை அம்மா இறக்கவில்லை. நான் இறக்கும்பொழுது எங்கள் அம்மா இறக்கின்றார் நினைத்து அந்த நினைவில் வாழும்பொழுது அவருக்கு இழப்பே இல்லை என்று மாற்று கருத்தில்லை. இப்போ எல்லாமே ஃபாஸ்ட்டாக போச்சு. Fast travel, fast food, fast communication, இதையும் அதுக்கு ஃபாஸ்ட்டாக துடிச்சு லைஃப்பும் ஃபாஸ்ட்டாக எண்ட் ஆகிடுது. அதான் I use to say better to fast than live on fast foods. அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டோ டிரான்ஸ்ஃபேட்டி ஆசிட்ஸோ நான் சாப்பிடுகிற உணவு முறைகள் இருப்பதால் தான் மாரடைப்பு அதிகம் வந்து சொக்கலிங்கத்தை பணக்காரன் ஆக்கி கொண்டே இருக்கின்றார்கள். அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவே தான் மேடைக்கு மேடை பேசி கொண்டிருக்கின்றேன். ஸோ அனைவரும் இப்படி தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உணவை வேண்டும் பொழுது நல்லது மட்டும் சாப்பிடணும். மாறுகின்ற உலகத்தில் தான் தொண்ணூறு வயசு கழிச்ச ஹார்ட் அட்டாக் இப்போ இருபது முப்பது வயதில் வருவதை ஆண்கள் பெண்கள் பாதிப்பதை கண்ணுடன் பார்ப்பதற்கு எனக்கு மக வருத்தமாக இருக்குது. அதை குறைப்பதற்காகத்தான் இந்த அரங்கங்கள், மேடைகள், உலகம் மொத்தம் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம எல்லாம் சேர்ந்து முயற்சி செல்லலாம் நினச்சிட்டு. கொலஸ்ட்ரால் ஒன்று இல்லை என்றால் நம் இதயம் இயங்க முடியாது, உடல் இயங்க முடியாது. அனைத்தும் கொலஸ்ட்ரால். ரத்தத்தில் இருக்கின்ற வரை கொலஸ்ட்ரால் உங்களை காப்பாற்றும். மகிழ்ச்சியை இழக்கும்பொழுது அந்த கொலஸ்ட்ரால் ரத்த குழாயில் போய் படிய ஆரம்பித்து விட்டால் ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், கேன்சர் எல்லாமே வந்துடும். ஸோ கொலஸ்ட்ரால் இன்றியமையாவது. அதை மகிழ்ச்சியுடன் இருந்த ரத்தத்திலிருந்து அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த குட் கொலஸ்ட்ரால் என்று கூட்ட வேண்டுமென்றால் மகிழ்ச்சி, உடற்பயிற்சி, உடல் எடை சீராக, புகைப்பிடிப்பதை தவிர்ப்பதல்ல, புகைப்பிடிப்பவங்க கிட்ட கூட போகாமல் இருந்தால் உங்களுக்கு அந்த குட் கொலஸ்ட்ரால் கூடிக்கொண்டே இருக்கும், மாற்று கருத்தில்லை. ஞாபகம்.